Power Media viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நேர்காணலில் இணைஞ்சிருக்கவர் மூத்த பத்திரிகையாளர் மிஸ்டர் பரமேஸ்வரன். அவர் கூட இன்னைக்கு உரையாடல ஆரம்பிக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். தொடர்ந்து அண்ணாமலை அவர்களுக்கும் எடப்பாடி அவர்களுக்கும் வார்த்தை போர் நடந்துட்டு இருக்குது. அதை பத்தி உங்களோட கருத்துக்கள் பதிவு.
கருத்து என்னமா இருக்குது? அதாவது அண்ணாமலை வந்து ஐபிஎஸ் படிச்சுட்டு இப்போ இதில் இருந்த கர்நாடகத்தில் போலீஸாக இருந்ததாக சொல்கிறாங்க. படித்தாரா என்னன்றது நிறைய பேருக்கு டவுட்டு. ஏன்னா பள்ளிக்கூடம் போகாதவங்க கூட இப்படி பேச மாட்டான் பைத்தியகாரத்தனமாக. அவர் வந்து தமிழ்நாடு பிஜேபியினுடைய தலைவராக வந்த பிறகு அவர் என்னமோ கட்சியை தூக்கி நிப்பாட்டி கடப்பாறை வச்சு நம்பி நிப்பாட்டி ஆட்சியில் உட்கார வச்ச மாதிரி வந்துட்டு கண்டமேட்டிக்கு உளர்னார். அவருடைய பைத்தியகாரத்தனமான உளறல் இதனுடைய விளைவு தான் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து முழுமை அதிமுக வந்து அவ்வளவு நெருக்கடிகள், பிஜேபி அரசு மத்திய பிஜேபி அரசில் வந்து நெருக்கடிகள், மிரட்டல்கள், அமலாக்கத்துறை ரைடு, இன்கம் டேக்ஸ் ரைடு, பல ரைடுகள் அப்படி இப்படின்னு வந்தால் கூட அதுக்கெல்லாம் வந்து போங்க நீங்களும் ஆச்சு உங்கள் மிரட்டலும் ஆச்சுன்ட்டு தூக்கி போட்டு எடப்பாடி வந்து அவருக்கு அந்த அதிமுகவோட அனுசரித்து போகக்கூடிய கட்சிகளோட தேமுதிக அந்த மாதிரி கூட அவர் தேர்தலை சந்தித்தார். தேர்தலில் வந்து படுதோல்வி ஆனது இது வந்து எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் அவருடைய தோல்வி வந்து அந்த தோல்வி ஏற்படும்ன்றது அவருக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அதற்கு முன்னால் இருந்த விஷயங்கள், அந்த கட்சி அதிமுகவோட கூட்டணியில் இருந்த கட்சிகள் விளையினது, அவருக்கு வலுவான ஓட்டு வங்கி இருக்குது அப்படின்னு நம்பப்படுற பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இதுவே வந்து முடிஞ்சு போச்சு வைங்க, அது வேறு விஷயம். இருந்தாலும் தோல்வி அப்படின்றத வந்து அவருக்கு முடிவு அப்படின்னா கூட அவர் உறுதியாக வந்து பிஜேபி வந்து தூக்கி தூர போட்டு அவர் வாட்டில் நின்னார். அண்ணாமலையும் அந்த அண்ணாமலை பக்கத்தில் இருக்கிற 2-3 பேர் கொஞ்சம் ஆல்ட்ரா சில்லறைகள்லாம் உட்காந்துக்கிட்டு ஊசு பேத்து விட்டுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாமே போச்சு. வீண் ஜம்மா அடிச்சுக்கிட்டு வெட்டித்தனமாக பேசிக்கிட்டு இல்லை அண்ணாமலைக்கு கோயம்புத்தூரில் வந்து டப்பா டான்ஸ் அடி போயிடுச்சு. இதே அதிமுக கூட வந்து நீங்கள் இருந்து கூட்டு வந்து அரவக்குறிச்சியில் வந்து நீங்கள் அண்ணாமலை நின்று பார்த்தார். அதனால இங்கே வந்து பிஜேபியினுடைய பருப்புன்றது தனியாக வேகாது. ஏதாவது ஒரு வந்து அவங்களுக்குன்னு தனியாக இங்கே பருப்பு வேறு சட்டிலாம் கிடையாது. அது அதிமுகன்னு ஒரு சட்டி வேணும், இல்லைன்னா வேறு ஏதாவது கட்சியில் வந்து ஒரு சட்டி வேணும். அந்த சட்டிக்குள்ளே பருப்பு போட்டால் தான் வேகும். அது நல்லா எல்லாருக்கும் தெரியும். அதனால் இப்போ பொன் ராதாகிருஷ்ணன் வந்து இருந்த வரைக்கும், இலகணேசனில் இருந்த வரைக்கும் அவங்களுடைய தலைமை பண்பு வேறு, தலைமையினுடைய தன்மை வேறு, கூட்டணி கட்சி அனுசரித்து போனது வேறு. அண்ணாமலை முழுக்க முழுக்க வந்து முழு பைத்தியக்கார மாதிரி உளறிக்கிட்டு அம்பட்டு பேரையும், ஏன்னா அவர்களுக்கு என்னென்னா மத்தியில் வந்து ஆட்சியில் இருக்கிறான், எல்லா வகையான மிரட்டக்கூடிய அரசு சாதனங்கள் எல்லாமே நம்மள்கிட்ட இருக்குது, சிபிஐ இருக்குது, அமலாக்கத்துறை இருக்குது, ஐடி இருக்குது, இதை வச்சு மிரட்டி காலத்தை ஓட்டிடலாம் அப்படின்ற மாதிரி அவருடைய நினப்பு இருந்துச்சு. இப்போ மத்தியிலே வந்து டப்பா டான்ஸ் ஆடி அவருக்கு வந்து மெஜாரிட்டி கிடைக்காம போச்சுன்றது எல்லாருக்கும் நாடு இருந்த உண்மை தான். சரியா? அதற்கு பிறகு திருந்தாமல், ஏன்னா இன்னும் ஒரு சட்டமன்ற தேர்தலுக்குன்னு ஒரு ஆண்டு தான் இருக்குது, 2024 முடிய போகுது. முழுமையாக வந்து ஒரு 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 வருஷம் அங்கிட்டு ஒரு 3-4 மாதம் தான் இருக்குன்னு வைங்க, 1.5 ஆண்டுகள் வைங்களேன். இதற்குள்ளே வந்து எப்படியாவது வந்து பழையபடி அதிமுக கூட இது பண்ணிடலாம் கூட்டணின்ற விஷயத்த அப்படின்ற மாதிரி முடிவு வந்து அதிமுகவுக்கே வந்து என்னென்னா, நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பிஜேபியை தூக்கி தூர போட்டு நம்ம நின்று பார்த்தாச்சு, நம்மளுடைய பலம் என்னென்னு இருந்துச்சு. பெரும்பாலான இடங்களில் ரெண்டாவது இடம், சில இடங்களில் டெபாசிட் போனது, அது வேறு விஷயம். இருந்தாலும் ஒரு பெரிய கட்சி, ஒரு 50 ஆண்டு பாரம்பரிய வந்து எம்ஜிஆரில் ஆரம்பிக்கப்பட்டது, ஒரு ரொம்பையும் பலவீனமாகவும் காட்சியளிச்சிடக்கூடாது இல்லையா அரசியலில். ஏன்னா இன்றைக்கி தமிழக அரசியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று திமுக இல்லை அதிமுக, இதுதான் இங்கே. வேறு வந்து அவன் அவன் வந்து இங்கே எங்கிட்ட 4 பேர் தோளில் ஏறுவான், அங்கே 4 பேர் தோளில் ஏறுவான், ஜவாரி பண்ணுவான், அப்புறம் போகிற இடங்களில் இறக்கி விட்டு அங்கே போவாங்க. அண்ணா முழுக்க முழுக்க என்னன்னா அண்ணாமலையுடைய பைத்தியக்காரத்தனம் இடையில கொஞ்ச நாள் சும்மா இருந்துச்சு. அவர் வந்து ஏதோ 6 மாதம் லண்டனுக்கு போகிறேன் அப்படி இப்படின்ட்டு ஏதோ மேலே படிக்க போகிறேன், அரசியல் படிப்புன்ற மாதிரி ஒன்று, அது வேறு அந்த ஆள் கதை கட்டி விட்டான். அரசியலில் வந்து இன்னொரு பட்ட மேற்படிப்பு படிக்க போகிறேன்னு, உள்ள படிப்பு படித்து கிழிஞ்சிக்கிட்டு இருக்க போகிறேன், அரசியல் பட்ட படிப்பு எங்கிட்ட போய். இப்போ அங்கே தலைமையில் வந்து அகில இந்திய தலைமையில் வந்து இவர் மேலே கொஞ்சம் இதாகிட்டாங்கன்னா, இவருடைய தப்பான பேச்சுக்கள் உளறல்கள் இதனால தான் வந்து அதிமுக கூட்டணி அத்து போச்சு அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் என்னென்னா இப்போ அதை லண்டனுக்கு போக போகிறேன்னு சொன்னதுனால ஒரு 6 மாதம்னால 6 மாதம் வரைக்கும் தற்காலிக தலைமையாக ஒருத்தரை போடணும். அப்போ போட்டால் தற்காலிக தலைமைன்னு ஒருத்தரை போட்ட பிறகு அதற்கு பிறகு அவங்கள வந்து தூக்க முடியாது. அப்போ அவர் அப்படியே நிரந்தரமாக தமிழ்நாடு பிஜேபியினுடைய தலைவராக தொடர்ந்துடலாம் அப்படின்ற ஒரு கணக்கில் தலைமை இருந்தது. அதுக்காக ஒரு தன்னை கட்டிக்கிட்டு அதிமுக டெபாசிட் வாங்கினது எங்களால், எதிர்கட்சி ஆனது எங்களால் தான், போன ஆட்சியில் போன இதில் இல்லைன்னா வந்து அதிமுக இன்னும் தரமட்டமாக போயிருக்கும் அப்படி இப்படின்ட்டு உளர ஆரம்பித்தார். பதிலுக்கு வந்து எடப்பாடி தரப்பு, எடப்பாடி, ஆர்பி உதயகுமார், செல்லூர் ராஜு, ஊர் பருவி, இது கழுதை, அந்த கழுதை, அந்த சொறிகள், சொறி நாயி அப்படி இப்படின்னு அவரவங்க தரத்தக்கன ஜெயக்குமார் முதற்கொண்டு அவங்களுக்கு என்னென்ன அந்த நேரத்தில் வார்த்தைகள் வந்து கொஞ்சம் தரம் தாழ்ந்த வார்த்தைகள்லாம் வருதுன்ற மாதிரி வந்து போட்டு வசப்பாடி அதிமுக அண்ணாமலை மேலே கட்டும் பாய்ச்சல் இருக்குது இன்றைக்கி வரைக்கும். இப்போ மத்தியானம் வரைக்கும் இது நடந்துக்கிட்டு இருக்குன்னு வைங்க. இதற்கிடையிலலாம் வந்து தமிழிசை சவுந்தரராஜன் வந்து அண்ணாமலைக்கு அறிவுரை சொல்லியிருக்கிறாங்க. வாயை மூடிட்டு சும்மா இருக்கியா, சும்மா உன் பாட்டில் உளறி கொட்டி இருக்கிறது உள்ளதையும் கெடுத்து விட்டு கெடுத்து குட்டிச்சு வரைக்கும் நீனும் நாசமாக போகிறதும் இல்லாமல் கட்சியும் நாசம் பண்ணிவிட்டு நடுத்தருவில் விட்டுட்டு போயிரு போலுக்கு அப்படின்ற மாதிரி அந்த அம்மா வந்து அறிவுரை சொல்லியிருக்காங்க. அந்த அறிவுரையெல்லாம் கேட்கக்கூடிய அறிவாளிலாம் கிடையாது அண்ணாமலை. அவருடைய அறிவு வந்து வேறு மாதிரி வேலை செய்யும். அதனுடைய விளைவு வந்து நிறைய இடங்களில் நம்ம பார்த்துருக்குறோம். நமக்கு என்ன வருத்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக இது இங்கே திமுக அதிமுகவுக்கு இடையே தான் இங்கே போட்டி இருக்கணும்ன்ற ஒரு நம்ம, ஏன்னா ஊடால வந்து இந்த தேசிய கட்சின்ற பேரில் வந்து எந்த கட்சியாக இருக்கட்டும், அது நம்ம காங்கிரஸையும் சேர்த்தான் திமுக கூட்டணியில் இருந்தால் கூட காங்கிரஸையும் வந்து நம்ம வந்து இங்கே முழுமையாக வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே ஏற்றுக்கிற முடியாது. அதே ஏன்னா பிஜேபி வந்து முழுக்க வந்து காவி கூட்டம்ன்றது எல்லாருக்கும் தெரியும். அதிமுக என்ற அந்த கட்சி வந்து பலவீனம் தேஞ்சி தேஞ்சி போக போக இவர்களுக்கு வந்து அது எந்த வகையிலாவது அந்த கட்சியை அழிச்சிடணும்னு முடிவோட தான் பிஜேபி இந்த வேலையை பண்ணுது. அதனுடைய சிக்னல் தான் தமிழிசை வந்து சும்மா பேருக்கு வந்து அந்த அம்மா வந்து கொஞ்சம் வார்த்தை அடக்கி பேசியா நாகரிகமாக பேசு அப்படின்ற மாதிரி அந்த அம்மா அறிவுரை சொல்லியிருக்கிறார்கள் வச்சு அவர்களுடைய நோக்கம் வந்து அதிமுகவை அழிக்கிறது தான். ஏன்னா அதுக்கு தோதா தான் அந்த கட்சி வந்து இப்போ எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜெயலலிதான்ற ஒரு ஒரு அது ஒரு போலியான பிம்பம் தான். ஜெயலலிதாவும் வந்து போலியான பிம்பம் தான். அது ஒரு போல்டு லேடி அப்படின்ற ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்ட ஒரு போலியான பிம்பம். அதனுடைய போல்டுனஸ் என்னன்றது உலகத்துக்கே தெரியும், ரைட்டுங்களா? அந்த ஜெயலலிதா கையில் கட்சி ஒரு 10-15 வருஷம் சிக்கி சீரழிஞ்சு அப்புறம் அதனுடைய மரணம், எம்ஜிஆர் மரணத்துக்கு பிறகு ஜெயலலிதா, ஜெயலலிதா மரணத்திற்கு பிறகு அதற்கு எம்ஜிஆர் மரணத்திற்கு பிறகு கட்சி 2-3 உடஞ்சி அப்புறம் சேர்ந்து ஜெயலலிதா கையில் சிக்கி ஜெயலலிதா கையில் வந்து ஜெயலலிதாவினுடைய ஒரு முழு முழு சர்வாதிகாரத்தன்மை, கொடுங்கோன்மையான ஒரு தலைமை. அதனால் வந்து அது ஒரு கட்சி நல்லா இருந்துச்சுன்ற மாதிரி வெளியில் வந்து ஒரு பாலிசி சில்வர் வேலை அடித்த ஒரு பாத்திரம் மாதிரி அந்த கட்சி இருந்துச்சு வழிய உள்ள கலகலத்து போச்சு. அதாவது என்னன்னா அவங்களுக்கு அதுக்குண்டான ஜெயலலிதான்ற ஒரு டாமினேட் லேடி இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு வெளியில் ஒரு பிம்பம் இருந்துச்சு ஒழிய, மற்றபடி நீங்கள் வந்து கட்சிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து அவன் என்னென்ன பண்ண முடியுமோ அவன் பாட்டில் நோக்கத்தை பண்ணிக்கலாம். அந்த ஜெயலலிதா பார்த்தோன்னா அம்மா அங்கம்மான்னு அப்படியே ஒரு பம்மிக்கிட்டு காலில் விழுந்துக்கிட்டு ஹெலிகாப்டரை கும்பிட்டுக்கிட்டு கார் டிரைவரை கும்பிட்டுக்கிட்டு ஒரு சோப்பு காட்டிக்கிட்டு தெரிஞ்ச ஒரு கும்பல். ஆனால் மற்றபடி கட்சியை வளர்க்குறதுக்கு யாரும் எதுவுமே பண்ணலாமா, உண்மை தான். தான் அந்த நேரத்துக்கு எவ்வளவு, இந்த மாதம் எவ்வளவு, அடுத்த மாதம் எவ்வளவு, தலைமைக்கு போக நமக்கு எவ்வளவு, இந்த நினப்பில் தான் இருந்தது. கட்சி வந்து வளரவே இல்லை. அந்த கட்சியினுடைய பெரிய பலமாக இருந்தது அந்த தொண்டர்கள் அப்படின்ற ஒரு பெரிய பலம் இருந்ததுனால அந்த கட்சி வந்து அந்த ஆட்டம் கண்டது யாருக்குமே தெரியல. அதனுடைய விளைவு தான் இப்போ வந்து அண்ணாமலைன்ற ஒரு அறப்பைத்தியங்கள்லாம் வந்து அதிமுகவை பார்த்து நமக்கு எடப்பாடி மேலே எடப்பாடி தனியாக பேசிட்டு போட்டும், ஜெயக்குமார் தனியாக பேசிட்டு போட்டும், அதை பற்றி நமக்கு அல்வது அவங்களுக்குள்ளே உள்ள ஒரு சில்லறத்தன வேலைகள். ஆனால் அதிமுகன்ற ஒரு பெரிய ஒரு கட்சி இல்லையா, அது ஒரு 50 வருஷம் ஒரு பாரம்பரிய ஒரு கட்சி. அந்த கட்சியை டோட்டலாக சோழி முடிக்கணும்னு சொல்லி அது வந்து அகில இந்திய பிஜேபி தலைமையினுடைய டைரக்டாக ஒன்றும் வழிகாட்டுதல் தான் அண்ணாமலை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கார்.
அதனால் மேலும் மேலும் வந்து அந்த கட்சி வந்து அதிமுக என்ற கட்சி வந்து இந்த சட்டமன்ற தேர்தலுக்குள்ள ஏன்னா அந்த கட்சியில் இருந்து நாடாளுமன்றத்தை உறுப்பினராக இருந்து பலாபலன்களை அனுபவித்து எல்லா வகையான தமிழ்நாடு அவங்களுக்கு கன்னியாகுமரியிலேருந்து திருவள்ளூர் வரைக்கும் இருக்கிற பகுதிகளில் வந்து சொத்துக்களை வாங்கி குமிச்ச சசிகலா, தினகரன் இந்த கும்பல் இருக்குது பார்த்தீங்களா? அதில் வந்து இப்போ சசிகலா வந்து அது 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 ஏதோ சுற்றுப்பயணம் சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு அது வாட்டில் போகுது. அங்கங்கே ஒரு 10 பேர் கூட்டிகிட்டு தர்றேன், அது இப்போ புரட்சி தாய்ங்கிறேன், என்னென்னமோ சொல்லி தரானுங்க. ஆனால் தினகரனே வந்து உங்களுக்கு வந்து அதிமுகவால் தான் அடையாளம் கட்டப்பட்ட தினகரன் ஒரு நபர். அவர் வந்து இப்படியே போய்கிட்டுச்சுன்னா 2026 சட்டமன்ற தேர்தலெல்லாம் அதிமுக அழிஞ்சிரும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு மனநிலைக்கு வந்துட்டார். அப்படிங்கும்போது நீங்கள் அது அதிமுகவுடைய அழிவு வந்து அகில இந்திய பிஜேபி மட்டும் இல்லை, உங்களுக்கு அதிமுகவுக்குள்ளே அதிமுகவால் பலனடைஞ்சு அதிமுகவால் பல நூறு கோடிகள் பல ஆயிரம் கோடிகள் சேர்த்தா சசிகலா வகைராக்களே வந்து அதான் நினைக்குது இந்த கட்சி அழிஞ்சு வச்சுன்னா. ஏன்னா அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு இன்னொரு 10 தலைமுறை வரைக்கும் அவங்களுக்கு சொத்து சேர்த்தாச்சு இல்லையா? அதனால் அதிமுகவை அழிக்கிறதுக்கு ரெண்டு தரப்பும் கங்கணம் கட்டிக்கிட்டு வரைஞ்சி கட்டுது. இதனுடைய போக்கு வந்து மேக்சிமம் வந்து முழுமையாக வந்து நான் அடுத்து நீங்கள் சட்டமன்ற தேர்தல் நெருக்கத்தில் இன்னும் மேலும் வந்து மிரட்டலுடைய ஆயுதம் மிரட்டுவாங்க. பிஜேபி வந்து மிரட்டல் ஆயுதத்தை கடுமையாக்குவாங்க. ஆனால் முன்ன மாதிரி அவங்க முழு மோடி வந்து முழு மெஜாரிட்டியில் இருந்து உலகத்தை ஆட்டி படைக்கக்கூடிய சர்வ வல்லமை எனக்கு இருக்குன்ற ஒரு நினப்பில் வந்து சர்வாதிகாரம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அது வந்து இப்போ ஒரு இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு எனக்கு பார்த்தாலே தெரியுது அவருடைய இந்த சர்வாதிகாரம், இந்த கோமாளித்தனம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 மாதத்தில் எதுவும் அவ்வளோவா வெளிப்படலை. ஒரே ஒரு முடிவு அறிவித்தார், அந்த அரசு பதவிகளில் வந்து நேரடி நியமனம் அப்படின்ட்டு. அதையும் கூட எதிர்கட்சிகளுடைய கடுமையான விமர்சனமால் அதை வந்து ரத்து பண்ணியிருக்கிறார். அதனால் அவர்களுடைய வந்து அந்த அடக்காளணும்னு நினைக்கிற கொஞ்சம் அவங்க இது பண்ணுவாங்க. அதற்குள்ளே உஷாராகி அதிமுக வந்து உஷாராகி, அதிமுகன்றது நம்ம சொல்கிறது எடப்பாடி தான்.
அடுத்து பரபரப்பா பேசிட்டு இருக்கிறது நடிகர் விஜய் அவர்கள் ஆரம்பிச்ச கட்சியை பத்தி தான். இப்போ அரசல் புரசலா ஒரு பேச்சு வந்து போயிட்டு இருக்கு. நம்ம இபிஎஸ் அவர்கள் வந்து மாநாட்டு, நம்ம விருதாச்சலம் மாநாட்டுக்கு வந்து போக போறதா, அதை பத்தி உங்களோட கருத்து?
இல்லை, இப்போ விஜய்க்கும் வந்து உங்களுக்கு இப்போ அவர் வந்து 2026 சட்டமன்ற தேர்தல் தான் சொல்லிட்டார். அதனால் இப்போ மாநாட்டில் யார் சேரப்போகிறா, ஓபிஎஸ் சேரப்போகிறாரா, இல்லை ஓபிஎஸ் மாதிரி அதிமுகவில் வந்து ஓரங்கட்டப்பட்டா, இல்லை அதிமுக மேலே வெறுப்பில் இருக்கிற ஆட்கள். ஏன்னா இப்போ ஓபிஎஸ்க்கு வேறு வழி இல்லை. அவர் ராம்நாட்டில் போய் நின்றுட்டு பலாப்பழம் பலாப்பழம்னு கத்தி பார்த்தார், பாவம் அவங்க பலாப்பழமும் பழுக்கலை. அதனால் அவர் என்ன பண்ணுவார், சசிகலா சசிகலான்னு சொல்லி பார்த்தாரு. அம்மா சின்னம்மா புரட்சி தாய் அப்படி வெண்டைக்காய் விளக்கணுன்னு சொல்லி பார்த்தாரு. அதுவும் வந்து அவருக்கு ஒன்றும் கை கொடுக்கலை. ஏன்னா அவருக்கு வந்து உங்களுக்கு முக்குளத்தோரினுடைய ஒரு ஆதரவும் வந்து அவர் கிடைக்கல, உண்மை தான். அவர் வந்து முக்குளத்தோர்ன்ற ஒரு விஷயத்தை தூக்கி பிடிக்கிறார் ஒழிச்சு அவருக்கு வந்து முக்குளத்தோருடைய ஆதரவு சுத்தமாக கிடையாது, சசிகலாவுக்கே கிடையாது. அதுதான் உண்மை. சசிகலா வந்து முக்குலத்தோர் என் பின்னால் இருக்காங்க பின்னால் இருக்காங்கன்ற அது ஒரு மாயையும் ஒரு பிம்பத்தையும் கிளப்பி விடும் ஒழிச்சு நீங்கள் முக்குளத்தோரோட ஆதரவு சசிகலாவுக்குமே கிடையாது. அதனால் அது எல்லாமே போலி கும்பல். அது முக்குளத்தோர்ன்ற ஒரு சமுதாயத்தை வந்து ஒரு பெரும்பான்மை சமுதாயம், தென் மாவட்டத்தில் இருக்கிற பலம் பொருந்திய சமுதாயத்தை இந்த ஓபிஎஸும் சசிகலாவும் தங்களுடைய சுயலாபத்துக்காக தங்களுடைய இதுக்காக பயன்படுத்திக்கிட்டாங்களே ஒழிச்சு வேறு எந்த வகையிலும் முக்குலத்தோர். அப்படி பார்த்தா நீங்கள் வந்து அடுத்த முதலமைச்சர் சசிகலா தான் ஆயிருக்கணும். அதனால் முக்குலத்தோர் ஆதரவு, முக்குலத்தோர் அம்பட்டு பேர் வந்து சசிகலா பின்னால் நிற்கிறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து 100க்கு 100% ஹம்பக்கு பொய். அதனால் இப்போ ஓபிஎஸ்க்கு வேறு வழி என்ன பார்த்தாரு, இங்கிட்டுலாம் அங்கிட்டும் போக முடியாது. இனிமேல் வந்து அவருடைய மானத்தை அடகு வச்சுட்டு எடப்பாடிக்கிட்டு வர முடியாது. சசிகலாவை தூக்கி பிடிக்கவே முடியாது. சசிகலா வந்து சுத்தமாக சோலி முடிஞ்சிருச்சு. அதனால் சசிகலாவானால் அதை வந்து ஒரு 10,000 ஓட்டு கூட வந்து வாங்க முடியாதுன்றதான் உண்மை. சரிங்களா? நாடாளுமன்ற தேர்தல்னால 10,000 ஓட்டு சசிகலாவால் வாங்க முடியாது. அப்படிப்பட்ட நிலைமையில தான் சசிகலா. அதனால் வந்து ஓபிஎஸ்க்கு வந்து வேற கொழுகொம்புன்னு சொல்லுவாங்க, அந்த கொடிக்கு கொழுகொம்புன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கொழுகொம்பு எங்கே இருக்கோ அங்கிட்டு பாஞ்சு போக வேண்டியதான். இப்போ நான் விஜய்க்கு வந்து அந்த மாதிரி ஆள் ஒரு தேவைப்படுதில்ல. ஓபிஎஸ்னுடைய நிதி பலம், நிதியினுடைய இது ஆதாரம் எப்படி இருக்குன்னு அவருக்கும் தெரியும். அதனால் ஓபிஎஸ் வராருன்னு நிறைய கல்வி அதிபர்கள் கூட விஜயை வந்து தூக்கி பிடிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறான். ஏன்னா ரஜினியை நம்பி நட்டாத்தில் போன கல்வி தந்தைகள்ன்ற பேரில் கல்வி வியாபாரிகள் இருக்கான் பாருங்க, அவன் பூரா வந்து விஜய் பின்னால் வர்றதுக்கு தயாராக இருக்கான். அது விஜயினுடைய மனநிலையை பொறுத்து இந்த இதை பொறுத்து என்ன எப்படி ஓகே பண்ணுறாரு அப்படின்னு. ஓபிஎஸ் மாதிரி ஆட்கள்லாம் வந்து விஜய் பின்னால் தமிழக வெற்றி கழகத்துக்குள்ளே போயிட்டாங்கன்னு வைங்க, அதுக்கு பிறகு அது வெற்றி கழகத்தினுடைய கதையும் கந்தலாக தான் போகும். ஆமாம், அதனால் யோக்கியதை தெரிஞ்சிடும்ல, ரைட்டுங்களா? பன்னீர்செல்வம் மாதிரி ஆட்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்குள்ளே போனால் அப்போ அந்த கட்சியினுடைய யோக்கியதை என்ன, விஜயினுடைய வந்து புத்தி என்ன அப்படின்றது தெரிஞ்சு போயிடும். அதனால் அதுவும் இப்போ பார்த்துருவோம் நம்ம.
இது வரைக்கும் வந்து கருத்துக்களை பதிவு பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார். Power Media சார்பாக எங்களோட வாழ்த்து.
ரொம்ப நன்றிம்மா.